குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் ஒரு நாற்பது வயது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்தவங்க, நாற்பத்தி மூணு வயசு உள்ள ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை நம்ம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டோம். நம்ம D.S சிஸ்டம் முறைப்படி லெசன் ஒன் அப்படிங்கிற மாதிரி எடுத்தோம். அந்த பெண் பிறந்தது, என்ன படிச்சிருக்கிறாங்க, அப்புறம் எந்த வயசுல வேலைக்கு போனாங்க, எந்த வயசுல பூப்படைஞ்சாங்க, அதாவது ருது ஆனாங்க, வயசுக்கு வந்தாங்க, அதுக்கு என்ன கரகம் காரணமாச்சு, படிக்க முடியாததுக்கு என்ன கரகம் காரணமாச்சு, புதன் உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தாலும் கூட ஏன் படிக்க முடியலை அப்படிங்கிறதுக்காகவும், அப்புறம் கொஞ்சம் வயசுலேயே திருமணம் ஆனது, அதுக்கு அந்த திருமணத்துக்கு காரகன் செவ்வாய் எப்படி சம்மந்தப்பட்டிருந்தாரு அப்படிங்கிறத வச்சு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு ஒன்பது நிமிஷம் வீடியோ, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அப்போ தான் அதோடைய தொடர்ச்சி இந்த லெசன் டூ பார்ட் டூவில் வந்து நம்ம என்ன எப்படி பேசுகிறோம், எப்படி ஆராய்ச்சி பண்ணுறோங்கிறது வந்து உங்களுக்கு புரியும், எளிமையாக புரியும். இன்னைக்கு வந்து லெசன் டூ பார்ட் டூ திருமணமானதுக்கு காரணத்தை சொல்லியாச்சு. அது போன வீடியோல பார்த்துருப்பீங்க. சரி, திருமணம் எப்படி ஆனது, எப்படி எப்படி சொல்றது, அவ அந்த பெண்ணுக்கு வந்த கணவர் எப்படிப்பட்டவர், கணவருடைய குண குணங்களை கூட விட்டுருவோம். ஆனால் எந்த ஒரு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி வந்து அவருக்கு ஆகாதவராக தான் வருவார். அதனால குணம் வந்து எப்பயுமே கருத்து வேறுபாடு தான் இருக்கும். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவாங்களா. அந்த கணவருடைய வயசு வித்தியாசங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். லவ் மேரேஜ் பண்ணுறவங்க ஒரே காலேஜில் படிக்கிறாங்க, இது வந்து வயசு வித்தியாசம் கம்மியாக இருக்கும். ஒரு காலத்தில் பதினஞ்சு வயசு மூத்தவங்க அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் எப்படி இதில் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். போனதில் வந்து கடகத்தை வந்து நம்ம லக்னமாக வச்சு பேசியிருந்தோம் இல்லையா. கடக லக்னமாக அது செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. செவ்வாய் திசை நடக்கும்போது கடைசி புத்தியில் சந்திர புத்தியில் திருமணமாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம். இப்போ கடக லக்னத்துக்கு ஏழாம் இடமா எது வரும்? மகரம் வரும் இல்லையா. மகரம்னாலே சனி, சனினாலே வயதானவர் அல்லது வயதான தோற்றத்தை கொடுக்கக்கூடியவர். சனி கொஞ்சம் கெட்டு போயிருந்தாலோ வலிமை கம்மியாக இருந்தாலோ அது கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். ஆனால் அந்த ஜாதகத்துல சனி உச்சமா இருந்தார், ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆஹ் சனி வந்து உச்சம் பற்று வலுவா இருக்கிறதுனால, அப்ப சனியுடைய வலிமை ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இந்த பெண்ணுக்கு வந்து ஒன்று வயசுல மூத்தவங்களா இருக்கணும், அல்லது வயது முதிர்ந்த தோற்றம் உள்ள ஒரு ஆண் தான் வந்து கணவராக வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது பிறப்பு லக்கணத்தை வச்சு எடுக்க முடியாதுன்னா அதையும் எடுக்கலாம். அதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்குது, சொல்லலாம். நம்ம இப்போ வந்து D.S சிஸ்டத்தில் வந்து பார்க்கும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். கடக லக்னமாக செயல்பட்டிருக்கு, ஏழுக்கு அதிபதி சனி உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. அதனால இந்த பெண்ணுக்கு வந்து தன்னை விட வயதான மூத்த மூத்த ஒரு ஆண் தான் திருமணம் திருமணத்துக்கு வருவார் அப்படிங்கிறத ஃபிக்ஸர் பண்ணலாம். அதே மாதிரி இந்த பெண் குடும்பம் வந்து கஷ்டப்பட்ட குடும்பம் அப்படிங்கிறனால படிக்க முடியலை, கொஞ்சம் வயசுல வேலைக்கு போகிறாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. கொஞ்சம் வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க? இந்த ஜாதகத்தில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது. இந்த பார்ட் டூவோட முடிய போகிறது கிடையாது, மூணு நாலு வரைக்கும் போகும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதனால இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் புரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஜோதிட ஆர்வலர்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பார்த்து பயன்பெறட்டும். உங்கள் மூலியமாக நானும் பயனடைஞ்சுக்கிறேன். சரி, இப்போ சொல்லிட்டோம். என்ன சொல்கிறோம்? சனியை வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரைட்டு. இப்போ உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, ஏற்கனவே கல்யாணமாகி மனைவி இறந்து போய் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆணுக்கு இந்த குழ இந்த பெண்ணை இரண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி அப்படிங்கிற மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு. எப்போ ஏன் கடகலக்கணமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ரெண்டாம் இடத்தை சூரிய ஆட்சி பெற்ற நிலைமையில தானே இருக்கிறாரு, நல்ல குடும்பமாக அமைச்சு கொடுக்கலாம்ல அப்படின்னா அந்த சூரியன் கேது சாரை வாங்கியிருக்கிறாரு, ராகு கேதுவுடைய மிட் பாயிண்ட்ல உட்கார்ந்துருக்கிறாரு, கூட சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரன் நாலுக்கு அதிபதி, சுகஸ்தானாதிபதி, களத்திரக்காரகன் என்ன எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த சுக்கிரன் வந்து பாதக அதிபதி, பதினோராம் இடத்த அதிபதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? அது ஒரு காரணமாக போச்சு. அதனால இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு வகையில ஒரு பாதிக்கப்பட்ட இதுதான் வரணும், அமையணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ இரண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. முதல் கல்யாணம் இந்த பெண்ணுக்கு, ஆனால் இந்த பெண்ணை வந்து இரண்டாம் தரமாக தான் கட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தன்னை விட அதிக வயது மூத்த ஒரு ஆணுக்கு இரண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஓடுது. சரி, அதுக்கு என்ன காரணம்ங்கிறது ஒரு ரீசன் சொல்லிட்டேன். வயதுக்கு மூத்த ஆணை வந்து ஏன் திருமணம் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்லிட்டேன். சரி, முதல்ல கடகலக்கணம் செயல்படுத்தினா லக்னாதிபதி சந்திரன் ஏழாம் இடத்துல சனியுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த திசையில என்ன நமக்கு கிடைக்க போகுதுங்கிறத பிடிக்கிறதுக்கு எந்த கரகம் திசை நடத்துதோ அந்த வீட்டு அதிபதி லக்னாதிபதியை செயல்படுவார். அந்த லக்னாதிபதி எந்த பாவத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, யார் சாரம் வாங்கியிருக்கிறாரு, அதை பிடிச்சிங்கனாலே இந்த திசையில இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்புறம் திசாநாதன் யார், எந்த பாவத்துக்கு அதிபதி, அவர் யார் சாரை வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு நம்ம கனெக்ஷன் எடுத்துடலாம். இந்த செவ்வாய் திசை நடத்தப்ப லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனை ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா ஏழாம் இடம் தான் ஆக்டிவேட் ஆக போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ ஏழாம் இடம்னா கலத்திரும், அது பெண் தானே, ஆண்னா அவர் படிக்கிறாரு, வெளியில போறாரு, வேலைக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரி போகலாம். இது பெண் தானே அப்படிங்கிறதுனால அது ஒண்ணு. அந்த சந்திரன் வாங்கியிருக்கிறதே ரெண்டுக்கு அதிபதி சூரியன் சாரம் தான் வாங்கியிருக்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையிலையும் இருக்கிறார். இப்ப லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ஏழாம் இடத்துல, அவருக்கு சாரம் கொடுத்தவர் வந்து ரெண்டாம் இடத்துல, அவருக்கு வீடு கொடுத்த சனி நாலாம் இடத்துல. இந்த ரெண்டு நாலு ஏழு தான் ஆக்டிவேட் ஆகுறதுனால ஏழாம் இடம் களத்திரம், ரெண்டாம் இடம் குடும்பம், நாலாம் இடம் சுகம் அப்படிங்கிற மாதிரி போகும். அப்ப இந்த பெண்ணுக்கு செவ்வாய் திசையில திருமணம் நடந்துரும் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் வயதுக்கு மூத்த ஒரு ஆணுடைய திருமணம், சீக்கிரமான திருமணம் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு. சரி, இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, கரெக்டாக ஒரு ஒன்பது வருஷம் பத்து வருஷம் தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த முதல் கணவர் வந்து நோய் வாய்ப்பட்டு இறந்து போனார்.
அவர் ஏற்கனவே வயசானவர், உடம்பு சரியில்லாதவர், தெரியாம இந்த பெண்ணை வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த பொண்ணு இந்த பெண்ணுடைய வாழ்க்கை முதலேயே அவுட் ஆகி போச்சு. ஒரு குழந்தைக்கு தாய், குழந்தை பெற்றுக்கிறல இப்போ வரைக்கும், ஆனால் ஒரு குழந்தைக்கு தாயாக தான் போயிருக்கிறாங்க. குழந்தைய வளர்க்குறாங்க, ஒன்பது பத்து வருஷம் குடும்பம் நடத்தியிருக்காங்க. முதல் கணவர் இறந்து போனார். அதை பற்றி தான் இந்த இன்னைக்கு வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆனால் இதுக்கே டைம் ஓடி போச்சு, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஓடிடுச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ அந்த திசை முடியுது, செவ்வாய் திசை முடிஞ்சது. அடுத்து ராகு திசை ஸ்டார்ட் ஆகுது. ராகு திசை நடக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், லக்னத்தை மாத்திரம் இல்லையா? அப்போ ராகு இருக்கிற வீடு லக்னமாக செயல்படுது, ரிஷப லக்னமாக செயல்படுது. இப்போ பாருங்க, லக்னாதிபதி சுக்க சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு? நாலாம் பாவத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரு, நல்ல விஷயம். வக்ரமாக இருக்கிறாரு, அது தப்பு. கேது சாரை வாங்கியிருக்கிறாரு, அது நல்ல விஷயம். ஆனால் சூரியன் கூட உட்கார்ந்து இருக்கிறாரு, அஸ்தங்கானமாக இருக்கிறாரு, அது தப்பு. பிளஸ் ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டிருக்கிறாரு, இதுவும் தப்பு. அப்போ லக்னாதிபதியை ஆறுக்கு அதிபதியாக வந்து நாலாம் இடத்துல போய் மாட்டியிருக்கிறாரு, ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டிருக்கிறாரு, வக்ரமா இருக்கிறாரு, அஸ்தங்கமாக இருக்கிறாரு. சோழி முடிஞ்சிருச்சு, லக்னாதிபதி ஓரளவுக்கு பாதிக்கப்படுறாரு. ஆனாலும் ஆட்சி பெற்ற சூரிய வீட்டில் தான் உட்காந்துருக்கனால உயிராபத்து இவருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். யாருக்கு? ஜாதகருக்கு கிடையாது. ஆனால் ஜாதகருடைய கணவரை ஏன் கொன்னது அப்படின்னு புரிஞ்சுக்கணும்ல. இப்போ லக்னத்தை மாற்றி போடுங்க. எப்படின்னா, இந்த பெண்ணுக்கு ரிஷப லக்னமாக செயல்படுது, கணவருக்கு அதுக்கு நேர் ஏழாம் வீடு எது? விருச்சிகம் இல்லையா? விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி யாரு? செவ்வாய் நீசமாய் போனார். கணவர் ஸ்தானாதிபதி நீசமாய் போறார். செவ்வாய் மங்களகாரகன், களத்திர ஸ்தானாதிபதி, களத்திர காரகன் பெண்களுக்கு இப்படியெல்லாம் கூட வச்சுக்கோங்க. அவர் வந்து நீசமாய் போனார். தன்பாவத்துக்கு ஒன்பதாம் இடத்துல பாதகஸ்தானம் ஏறி நீசமாயிருக்கிறார். விருச்சிக அவர் கண அந்த பெண்ணுடைய கணவருக்கு விருச்சிக லக்னமா செயல்பட்டால் லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, நீசபங்க ராஜயோகத்துல இருக்கிறாரு. அப்படிலாம் எடுத்தாலும் விட நீசம்னா முதல்ல நீசத்துக்குள்ளான உண்டான வேலையை செய்யும், அப்புறம் தான் நீசபங்கம் ஆகும் அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன். அப்ப களத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தன்பாவத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல இருந்தாலும் கூட அது பாதகஸ்தானமும் கூட அங்க நீசமாய் போறாரு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உடல்நிலை சரியில்லாம இறந்து போறாரு அப்படிங்கிறது ஒரு ஒரு காரணம். ஏன் உடல்நிலை சரியில்லாம இறந்து போனாரு? இறப்புக்கு என்ன காரணம்? லக்னாதிபதி நீச செவ்வாய், சரியா? அவரு யார் சாரை வாங்கியிருக்கிறாருன்னா சனி சாரை வாங்கி சனியாலேயே பார்க்கப்படுறாரு அப்படிங்கிறது ஒரு காரணம். செவ்வாய் வந்து சனி சாரம், ஆமா சனி சாரை வாங்கி சனியால பார்க்கப்படுறாரு. சனி விருச்சிகத்துக்கு மூணாம் இடத்த அதிபதி, மாரகாதிபதி இல்லையா? இந்த இடத்துல புதன் சாரை வாங்கினாலும் மாரகாதிபதி தான் வேலை செய்யும். ஆனா சனி சாரை வாங்கியிருக்கிறாரு. சனினா நோயை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அதனால உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறதுனால செவ்வாய் சனி சாரை வாங்கி பார்க்கப்படுறதுனால மூணாம் இடம் மாரக ஸ்தானாதிபதிங்கிறார் அதிபதிங்கிறனால சனி அவர் பார்வையிலையும் செவ்வாய் இருக்கிறதுனால இவ கணவருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்து போனாரு அப்படிங்கிறத இதுல இருந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். எடுத்த ஜோருக்கு டக்குன்னு பார்த்த ஜோருக்கு எடுக்கிறதுக்கு பலன் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக வரும். சரி, கணவர் இறந்து போனார். எப்போ இந்த ராகு திசை சனி புத்தியில இறந்து போனதுக்கு காரணம் சொல்லியாச்சு. ஏற்கனவே லக் இந்த பெண்ணுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்காந்து சுகம் கெட்டு போகணும். சரியா? அது மூலியமாக ஒரு சில பிரச்சனைகள் வரணும். ஏன்னா சுக்கிரனே ஆறுக்கு அதிபதியாக வர்றாரு. சரி, இந்த இடத்துல ரெண்டுக்கு அதிபதி புதன் நல்லா தானே இருக்கிறாரு. யாரு? ராகு இருக்கிற வீட்டுக்கு ரெண்டுக்கு அதிபதி புதன் உச்சப்பட்ட நிலைமையில இருக்கிறாரு, நல்லா தானே இருக்கிறாரு, சூரியன் சரை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பலன் எடுக்கணும்ல. சரி, எடுப்போம். இப்ப ரெண்டுக்கு அதிபதி உச்சம்பட்ட நிலைமையில இருக்கிறாரு, உண்மைதான், ஏற்றுக்கிற வேண்டிய விஷயம். அப்படி எப்படி குடும்பம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா ஏழுக்கு அதிபதி வேலை செய்யணும். ராகு தசை நடத்துறாரு. ஆஹ் சரியா? ராகு யாரு சாரை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் செவ்வாய் சாரமே வாங்கியிருக்கிறாரு. அப்ப செவ்வாயுடைய வேலையும் அவர் செய்யணும்ல. இருந்த இடத்து வேலையை முதல்ல ராகு செய்வாரு. சுக்கிரனை போலையும் செயல்பட்டாகணும், சாரம் கொடுத்த செவ்வாய் போலையும் செயல்பட்டாகணுங்கிறனாலதான் முதல்ல கணவரை தூக்கிடுச்சு. அப்புறம் நீசபங்கத்துக்கு உண்டான வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி புதன் உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறார். இந்த இடத்துக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்கு அதிபதி அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கணுங்கிறதுக்காக இரண்டாவது திருமணம்னு ஒன்று கொடுக்கணும். புதன் ரெண்டுக்கு அதிபதி தானே, குடும்பஸ்தானாதிபதி தானே, கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்து வர்ற புதன் புத்திலேயே இந்த பெண்ணுக்கு இரண்டாவது திருமணமும் நடக்குது. அதையும் முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்படி? அதனாலதான் புதன் ரெண்டுக்கு அதிபதியாகவே வந்து சூரியன் சாரமே வாங்கி இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். புதன் புத்திலே இந்த பெண்ணுக்கு இரண்டாவது திருமணமும் நடக்குது. இப்போ இரண்டாவது திருமணம் எப்படி நடக்கணும் அப்படின்னா, ராகு இருக்கிற வீட்டை லக்னம் வச்சா லக்னத்துக்கு திரிகோணத்தில் உள்ள கிரகங்கள் முதல்ல திருமணத்தை நடத்தி வைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருக்கிறோம். ராகு திசையில ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி முடியும் போது ச கணவர் இறந்து போனாரு. அடுத்து புதன் புத்தி நடக்குது. புதன் வந்து ராகுக்கு திரிகோணத்துல தான் இருக்கிறாரு, உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. இதுல செவ்வாய் சம்பந்தம் இல்லையே அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சம்பந்தம் இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகு புதன் சந்திரன் மூணு பேருமே திரிகோணத்துல தான் இருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒன்னா தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த சந்திரன் செவ்வாயை பாக்குறாரு. அப்ப சந்திரன் ராகு புதன் மூணு பேர் ஒன்னா இருக்கிறதா கணக்கு. இதுல சந்திரன் செவ்வாயை பார்க்கும்போது செவ்வாயோட சம்பந்தம் ஏற்பட்டுருது. அதனால இரண்டாவது திருமணம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன் இந்த இடத்துல நம்ம எளிமையா எடுத்துடலாம். இந்த பெண்ணுக்கு முதல் திருமணம் ஏன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு புரிஞ்சுக்கலாம். சரியா? ராகு திசையில இரண்டாவது திருமணம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, இரண்டாவது திருமணம் அப்படின்னா நம்ம இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை வச்சு கணவர் இறந்ததை எடுத்தோம். அப்போ இரண்டாவது திருமணம்னா ராகு இருக்கிற வீட்டுக்கு பதினோராம் இடத்தை எடுக்கலாம், இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். ஒரு சில பேர் ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடம் ஒன்பதாம் இடம் தான் இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் எடுக்கலாம். எப்படி எடுத்தாலும் பலன் சரியா தான் வரும். இப்போ நான் கனெக்ஷன் சொல்றேன் பாருங்க எப்படின்னு. ராகு முதல்ல செவ்வாய் சாரை வாங்கிட்டார். சரியா? செவ்வாய் சாரை வாங்கினா மங்களகாரன் சாரை வாங்குறாரு. நீசமானாயி நீசபங்க ராஜயோகத்துக்கு வர்றதுக்கு உண்டான வேலையை போய் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கணக்குல, ஏன்னா ரெண்டு கதிபதி புதன் உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கணக்குல இரண்டாவது திருமணம் நடக்கும். சரி, பதினோராம் இடம் இரண்டாவது திருமணத்தை குறிக்கும் அப்படின்னு சொன்னா குரு இல்லையா? ராகு இருக்கிற வீட்டுக்கு பதினோராம் இடம் குரு, அவரு செவ்வாயை பார்க்கிறாரு.
ஒன்னாச்சா? சரி, இல்லை ஒன்பதாம் இடம் தான் அப்படின்னு சொல்றவங்க ஒன்பதாம் இடத்துல யார் இருக்கிறா? சந்திரன் இருக்கிறாரு. சந்திரனும் செவ்வாயை பார்க்குறாரு. அப்படி ஏதோ ஒரு வகையில் ராகு ஆல்ரெடி செவ்வாய் சாரமே வாங்கியிருக்காரு. ஏதோ ஒரு வகையில் இரண்டாவது திருமணம் அமைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ஷன் வந்துடுது. சரி, ஒன்பதாம் இடத்தை அதிபதி யாரு? சனி. சனியும் பத்தாம் பார்வையால செவ்வாயை பார்க்குறாரு. செவ்வாய் நாலாம் பார்வையால சனியை பார்க்குறாரு. அப்போ செவ்வாய் மங்களகாரன் சம்மந்தப்பட்டார். புதன் மட்டும்தான் ரெண்டாம் இடத்தை இது உச்சம் பட்ட நிலைமையில இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால இரண்டாவது திருமணம் கண்டிப்பா வந்து ஒரு இதுல நடந்துருது. அடுத்த வருஷத்திலேயே, அடுத்த வருஷம்னு சொல்றதை விட ஒரு பத்து பதினோரு மாசம் வித்தியாசத்திலே இரண்டாவது திருமணம் நடந்துருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னமும் இந்த ஜாதகத்துல நிறைய ட்விஸ்ட் இருக்கு. அடுத்து இந்த குரு திசை என்ன மாதிரி வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நடப்பு குரு திசையில் தான் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த பார்ட்டு மூணாவது பார்ட்டு அல்லது லெசன் மூணுல நம்ம பார்க்கலாம், சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.